புடிங்க. தாத்தா எப்படி வண்டி ஓட்டுவாங்க? வண்டி ஸ்டார்ட் பண்ணு. ரொம்ப ரொம்ப ஜாலியா, ரொம்ப ரொம்ப ஜாலி. மாமாவால முடிஞ்ச ஒரு சின்ன அது பாப்பாக்கும் ரொம்ப சந்தோஷம், எனக்கும் ரொம்ப சந்தோஷம். பாப்பாவும் ஹாப்பியாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா வந்து ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லியிருந்தது தான். ஸ்ரீவாணி வந்து சைக்கிள் கேட்டு அழுகுறாங்க. ரொம்ப ரொம்ப எங்களை தொல்லை பண்ணிட்டாங்க. கேட்டாண்ட போய் நின்றுட்டு பார்த்துட்டு இருப்பாங்க, சைக்கிள் பார்த்துட்டு இருப்பாங்க. அது பெரிய பெரிய சைக்கிள்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்புறம் நார்மலாக வந்து பொம்மை படம் பார்க்குறப்போ அதுலேயும் சைக்கிள் வந்தது, அதுலேயும் காட்டிட்டு மேலே சேர்ல போய் அதில் வந்து சுட்டி கண்ணம்மா பாட்டு வந்து ஆல்ரெடி பாப்பா பார்த்துருப்பீங்க, வீடியோ போட்டுருக்கோம்.
அந்த சுட்டி கண்ணம்மா வந்து சைக்கிள் ஓட்டுவாங்கல்ல.
அந்த சுட்டி கண்ணம்மா பாட்டுலேருந்து சைக்கிள் மெர்ச்சின்னு போட்டு அதையும் கேட்டு அழுதா. அதனால வந்து பாப்பாவுக்கு வந்து அவங்க அப்பா வாங்கி கொடுத்த, ஸ்ரீவாணி அவங்க அப்பா வாங்கி கொடுத்த ஒரு பெரிய பெரிய கிஃப்ட் அது. மற்றவங்களுக்கு சின்ன கிஃப்ட், எங்களுக்கு அது ரொம்ப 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 பெரிய கிஃப்ட், எனக்கும் ஸ்ரீவாணிக்கும். என்னம்மா? ஆமா தானம்மா?
ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி ஸ்ரீவாணி, உனக்கு ஹாப்பி தானே?
அப்பா வாங்கி கொடுத்தது உனக்கு பெரிய கிஃப்ட் தானம்மா?
உனக்கு ஹாப்பி தானே?
சொல்லுங்க, ஜாலியா சந்தோஷமா?
உனக்கு ஜாலி தானே? ஆமா ஆமா ஆமா
அம்மா அப்பா எவ்வளோ பெரிய கிஃப்ட் வாங்கி கொடுத்தாரு உனக்கு? எவ்வளோ பெரிய கிஃப்ட் காட்டுங்க. நம்ம கொடுக்கலாம் இவ்வளோ பெரிய கிஃப்டா?
ஆமா.
அங்க சொல்லுங்க, வீடியோல சொல்லுங்க.
ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து அது என்ன கிஃப்ட்டுன்ட்டு வந்து பார்க்கலாம் வாங்க. அது ஒன்றும் இல்லை, சும்மா சின்னதாக ஒரு அழகாக பாப்பாக்கு க்யூட்டாக ஒரு சைக்கிள் தான் வாங்கியிருக்கோம். அந்த சைக்கிளில் இந்த ஏஞ்சல் உட்கார போகிறாங்க, வாங்க பார்க்கலாம். ஸ்ரீவாணி சைக்கிள் பாருங்க. யாருதுமா இது? ஸ்ரீவாணிமா யாரு சைக்கிள் இது? ஸ்ரீவாணி மாதா? ஓப்பன் பண்ணலாமா? ஆ சரி மா, வாங்க, உட்காருங்க, வாங்க ஏறுங்க. பாருங்க, சொல்லியே கொடுக்க தேவையில்ல, எப்படி ஏறுறான்னு வந்து பாருங்க. அங்க பாருங்க.
அழகா பின்னாடி பின்னாடி ஸ்டாண்டு ஸ்டாண்டு
வாங்க.
ஹேண்ட் பிரேக் மாதிரி.
அப்பா வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க.
அப்பாடா,
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஸ்டார்ட் பண்ணு.
புர் சொல்லுங்க. எப்படி அப்படி ஓட்டணும்? எப்படி ஓட்டணும் வண்டி? சரி, வண்டி எப்படி ஓட்டணும்? தங்கம் எப்படி ஓட்டணும்? எப்படி ஓட்டுவாங்க? சரி, நாங்க எல்லாருக்கும் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க.
ஸ்ரீவாணி
ஹலோ ஹாய். வண்டி நல்லா இருக்கா கேளுங்க. வண்டி நல்லா இருக்கும். ஜாலியா? ஜாலியா, ரொம்ப ரொம்ப ஜாலியா. யார் வாங்கி கொடுத்தா இது? சரி, அதுல கையை வைக்காதீங்க, இருங்க. யார் வாங்கி கொடுத்தா? அப்பாவா?
நானா?
யாரப்பா காட்டுங்க, யாரப்பா யாரப்பா?
ஸ்ரீவாணி அப்பா தானே?
ஸ்ரீவாணி
ஸ்ரீவாணி அப்பா தானே? ஆமா ஆமா, ஸ்ரீவாணி அப்பா.
ஸ்ரீவாணி அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாங்களா? உங்க அப்பா வாங்கி கொடுத்தாரா? எனக்கு தரியா? அம்மாக்கு தரியா? தரியா? தரமாட்டா? தரமாட்டியா? சரி, சைக்கிள் யாருக்குமா? ஓட்டலாமா? வெளியே போலாமா? ஆ வாங்க போலாம். எப்படி ஓட்டணும் சைக்கிள்? ஆ புடிங்க. தாத்தா எப்படி வண்டி ஓட்டுவாங்க? தாத்தா அப்படிதான் ஓட்டுவாரா? வண்டி ஸ்டார்ட் பண்ணு. வண்டி ஸ்டார்ட் பண்ண போவோமா? அப்ப ஸ்ரீவாணி தான் எங்க போல நிக்குதா? எடுத்த நாள் முதல் ஓட்டுன நாள் வரை வண்டியை விடுவதில்லை. ஓ, ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. அவங்க ஃபேஸ பார்க்கும் போது தெரியும். ஜாலியா? ரொம்ப ரொம்ப ஜாலியா? ரொம்ப ரொம்ப ஜாலியா? கிச்சு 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 கிச்சு. சரி, வெளியே போலாமா? போலாமா? சரி, என் பேர் என்னம்மா? ஏய், ஒழுங்கா சொன்ன Lalitha. சரி, அப்பா இதா? ஸ்ரீவாணி அவங்க அப்பா எங்க? எங்க போலாமா? வெளியே போலாமா? போலாமா? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. பாப்பா வந்து வெளியே கூப்பிட்றா. வாங்க வெளியே போய் நம்ம பாப்பாவுக்கு வந்து சைக்கிள் ஓட்டலாம் வாங்க. போலாமா? எப்படி ஓட்டுவீங்க சைக்கிள்? வாங்க உட்காருங்க. சரியா உட்காருங்க. நல்லா ஏறி உட்காருங்க மேல.
பாய்.
அப்பாவுக்கு பாய் சொல்லுங்க.
பாய், அப்பாவுக்கு பாய்.
முத்தா குத்துரு, முத்தா குத்துரு.
முத்தா.
ஸ்ரீவாணி வண்டி ஓட்டிட்டு வராங்கன்னா வாங்க போலாம். வெளியே வராங்க ஸ்ரீவாணி, வெளியே வராங்க. இங்க புடிச்சுங்க, இங்க புடிச்சுங்க. வரம்போ வரம்போ ஸ்ரீவாணி வண்டி வருது. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க. போங்க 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 போங்க. வழி விடுங்க, வழி விடுங்க. ஸ்ரீவாணி வண்டி வருது, வழி விடுங்க. திரும்புங்க, திரும்புங்க. எங்கங்க போகலாம்? ரோட்டுக்கு போகலாமாங்க? ரோட்டுக்கு போகலாமா? ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிக்கலாமா? தாத்தா கடைக்கு போகலாமா? போயிட்டு என்ன வாங்கிட்டு வரலாம்? லேசா? லேசா வாங்கிட்டு வரலாம். லேசா சாப்பிட மாட்டோம், லேஸ் கேட்குறேன். லேசா சாப்பிட மாட்டாங்க, லேஸ் வேணுமா? ஆ போங்க, போங்க. ஆ ட்ரூ ஓட்டுங்க. எப்படி ஓட்டணும் வண்டி? நான் தள்ளிட்டு வரணும், வந்தாமா ஓட்டிட்டு வரணுமா? ஆ ஸ்ரீவாணி வாங்க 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 வாங்க, வண்டி ஓட்டிட்டு வாங்க. ஏ ஸ்ரீவாணி வண்டி ஓட்டின்னு வரீங்களா? சைக்கிள் ஓட்டின்னு வரீங்களா? வாங்க வாங்க, ரோட்டுக்கு போறாங்க. ஸ்ரீவாணி கடைக்கு போறாங்க.
கடைக்கு போலாமாம்மா? தாத்தா கடைக்கு, தாத்தா கடைக்கு போலாமா?
போலாமா? ஏய், திவின் வந்தாம்மா, டிவின் வந்துட்டாம்மா. ஆ, வா வா வா, இந்த வீடியோ பாரு, வீடியோ பாரு. வந்துருதான் வந்துருதான், சிவானி வந்துருதான். ஆ, வாங்க வாங்க வாங்க. கோயில் வரைக்கும் ஓட்டின்னு வராங்க பாவம். ஸ்ரீவாணி வண்டி வருது, ஸ்ரீவாணி வண்டி வருது, ஓரம் போங்க. தாத்தா வண்டி போய் இப்போ ஸ்ரீவாணி வண்டி வந்துச்சா? கால் வச்சுக்கோங்க, அது மேல கால் வச்சுக்கோங்க ஸ்ரீவாணிமா. ஸ்ரீவாணி எங்க போகுது ஸ்ரீவாணி வண்டி ஓட்டின்னு? ஆ, ஐயோ, ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்குறாங்க. அப்பா, ஆ, ஏறிட்டாங்க ஏறிட்டாங்க. ஆ, ரோட்டுக்கு போறீங்களா? ரோட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. சரி வா, போதும், வாங்க வீட்டுக்கு போகலாம். அங்கே போய் வீட்டாண்ட போய் ஓட்டலாம் வாங்க. போதும், வீட்டாண்ட போகலாமா? நீ வந்து டயர்டாக ஆயிடுச்சான், டயர்டாக ஆயிட்டு இருக்கு.
யூட்டர்ன் போடு, யூட்டர்ன் போடு, போடு.
திரும்புது திரும்புது, வண்டி திரும்புது.
போடு. ம்.
இங்க பாருங்க, மேல மொட்டை மாடியில வரணுன்ட்டு மொட்டை மாடியிலயே வந்துட்டாங்க. மொட்டை மாடியிலயே அவங்க சைக்கிள் ஓட்டின்னு இருக்காங்க. மொட்டை மாடியில வந்து அம்மா பூக்கில வந்தாங்க செடியில. பூக்கில வரப்ப நானும் வரேன்ட்டு அந்த அம்மா வண்டியில வந்துட்டாங்க. மேலேயே வண்டி ஓட்டுறாங்க. ஸ்ரீவாணி வாங்க. ஆ சரி, இருங்க இருங்க, மேலேயே வந்து வண்டி ஓட்டுறாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு வந்து அவங்க ஆசையை நிறைவேற்றி வண்டி வாங்கியாச்சு. அதுவும் வந்து மாமா மாதிரி இருக்கிறவங்க சொல்லவே தேவையில்ல. ஏதோ மாமாவால் முடிஞ்ச வந்து சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. அது பாப்பாவுக்கும் ரொம்ப சந்தோஷம், எனக்கும் ரொம்ப சந்தோஷம். பாப்பாவும் ஹாப்பியாக இருக்காங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாமா வந்து இந்த மாதிரி நின்னு வேலைக்கு எங்கேயும் போல, வீட்டில் தான் இருக்காங்க. ஏதோ அவங்களால முடிஞ்சது பாப்பாவுக்கு வந்து ஒரு சின்ன கிஃப்ட்டு, ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா சைக்கிள் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அப்புறம் அந்த பாப்பா ஓட்டுனதும் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பாருங்க அவங்க, இங்கே பாருங்க, அப்படியே பாருங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்குன்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம சேனலை பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ வந்து மறுபடியும் மறுபடியும் தொடர்ந்து உங்களுக்கு வரும். ஓகே, பாய் பாய் சொல்கிறோமா?
பாய் சொல்லு.
பாய் எல்லாரும், பாய் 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 சொல்லிக்கினே இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே முத்தா, அவங்க எல்லாருக்குமே வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஸ்ரீவாணி பாப்பா முத்தா குத்துட்டாங்க, பிளெயின் பீஸ் குத்துட்டாங்க.